நறுக்குன்னு 4 சம்பவங்களை, தரமான சம்பவங்களை தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், திமுக அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்கள் ஒரு மேடையில பேசும்பொழுது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன்னு பயங்கரவாதி மாதிரி பேசியிருக்காரு. சும்மாவே இந்த பாஜக காரங்க திமுகவை கீழ்ச்சி தொங்க விடுவாங்க. அப்படி இருக்கும்பொழுது அன்பரசன் அவர்கள் இப்படி பேசினாங்கன்னா இந்த பாஜக காரங்க சும்மா இருப்பாங்களா? வச்சு செஞ்சுட்டாங்க. அதுலயும் முக்கியமா தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பேசினார் பாருங்க, அதுதான் டாப் நாச்சு. அது பற்றி பார்க்க போறோம். செகண்ட், நடிகர் விஷால் அவர்கள் கிட்ட உங்களுக்கு இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருக்காங்க. அதற்கு நம்மளுடைய விஷால் அவர்கள் ஐபிஎஸ்னு சொல்லி மேடையை தெரிக்க விட்டாரு. இபிஎஸ்ஆ ஸ்டாலினா அப்படிங்கிற மாதிரிதான் கேள்வி கேட்டிருக்கணும். ஆனா ஏன் இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆன்னு கேட்டாங்கன்னு தெரியல. சரி, அது என்னன்னு பார்க்கலாம். தேர்டு, போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் இருக்கான் பாருங்க, அவனுடைய வழக்குல ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. அண்ட் ஆல்சோ தமிழகத்துல கிட்டத்தட்ட 400 கிலோ கஞ்சாவை கைப்பற்றி இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் கஞ்சாவை கைப்பற்றி இருக்கிறாங்க. அது என்ன ஏதுன்னு பார்க்கலாம். கடைசியாக நடக்க போற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் யார் யாரெல்லாம் நிக்க போறாங்களோ அவங்கள இன்டர்வியூ பண்ணியிருந்தாங்க. இன்டர்வியூ பண்ணது யாருன்னா தமிழக முதலமைச்சர் திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மற்றும் திமுக மூத்த தலைவர்கள், இவங்க எல்லாருமே இன்டர்வியூ பண்ணியிருந்தாங்க. நடந்த இந்த நிகழ்ச்சியை பார்த்தா மட்டும் போதும், இந்த திமுகங்கிற கட்சி எப்பேற்பட்ட கட்சி அப்படிங்கிறத நீங்க எல்லாருமே புரிஞ்சுப்பீங்க. இதெல்லாத்தையும் பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பம்மல்ல திமுக நிகழ்ச்சியில அமைச்சர் அன்பரசன் அவர்கள் மேடையில பேசிட்டு இருக்கும்போது கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு சில வார்த்தைகளை விட்டுட்டாரு, லூஸ் டாக் விட்டாரு. சாதாரணமா ஏதாச்சும் பேசியிருந்தா கூட பரவாயில்ல, பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை குறித்து பேசியிருக்காரு. பிரதமர் அவர்களை எச்சரிக்கிற மாதிரி சில விஷயங்கள் பேசியிருந்தாரு. இதை கொஞ்சம் பாருங்களேன். பீஸ் பீஸாக ஆக்கிடுவேன், பிரதமருக்கு அன்பரசன் மிரட்டல். பிரதமருக்கே மிரட்டல் விட்டிருக்காரு. திமுகவை ஒழித்து விடுவோம் என்று பிரதமர் மோடி கூறியுள்ளார். நான் அமைச்சர் என்பதால் அடக்கி வாசிக்கிறேன், இல்லையெனில் பீஸ் பீஸாக ஆக்கிடுவேன், அமைச்சர் அன்பரசன். ஏன் சார், பாஜக காரங்க தான் திமுகவை கழுகு பார்வையோட பார்த்துட்டு வராங்க இல்லையா? யாரு எப்போ எங்க என்ன பேசுறாங்கன்னு கழுக பார்வையோட பார்த்துட்டு வராங்க. எப்படி இந்த திமுக ஐடி விங்ல இருக்கிறவங்க சோசியல் மீடியால திமுகவிற்கு எதிரானவர்கள் திமுகக்கு எதிராக எது மாதிரியான பதிவுகள் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு வராங்க பாருங்க. யாராச்சும் ஒருத்தர் திமுகவிற்கு எதிராகவோ திமுக தலைவர்களுக்கு எதிராகவோ பதிவு போட்டாங்கன்னா உடனே திமுகவுடைய வக்கீல் அணி மூலமா அவங்க மேல வழக்க போட்டு அவங்கள விடியற் காலையில கைது செய்யறாங்க இல்லையா? அதே மாதிரி பாஜகவும் திமுகவும் பார்த்துட்டு இருக்கு. நீங்க ஆச்சும் பரவாயில்ல, பாஜகவுடைய ஆதரவாளர்கள் இந்த சின்ன சின்ன பசங்களை தான் கைது செஞ்சு உள்ள வைக்கிறீங்க. ஆனா இந்த பாஜக காரங்க ரொம்ப ரொம்ப மோசமானவங்க. அவங்க தூக்குனா அமைச்சர்களா பார்த்து தூக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சிச்சுவேஷன்ல நீங்க பாரத பிரதமரை பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன்னு மிரட்டல் வேற விட்டுருக்கீங்களே சார். ஆல்ரெடி தமிழகத்துல 1க்கு 2 ஐபிஎஸ் இருக்காங்க.
ஒண்ணு அண்ணாமலை அவர்கள், இன்னொன்னு ஆளுநர் RN Ravi அவர்கள். அவங்களா இருக்கும் பொழுதா சார் இப்படி பேசுவீங்க? திமுக அமைச்சர் திரு அன்பரசன் அவர்கள் இப்படி பேசின விஷயம் இருக்கு இல்லையா, இது பயங்கரமா வைரலா போயிட்டு இருக்கு. இதை பார்த்த நெட்டிசன்கள், இவர் அமைச்சர் தானே, இவர் திமுக அமைச்சர் தானே, இவர் என்ன அமைச்சர் மாதிரியா பேசுறாரு, பயங்கரவாதி மாதிரி இல்ல பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் எழுப்பிட்டு வராங்க. ஒரு படி மேல போய் செங்கல்பட்டு பாஜகவினுடைய மாவட்ட தலைவர் அவரு அமைச்சர் அன்பரசன் அவர்களை கடுமையா தாக்கி பேசியிருக்காரு. ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளிகளை கட்டி பிடிச்சீங்க, அதான் இந்த புத்தி, அன்பரசன் உண்மையிலேயே ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா வா அப்படிங்கிற மாதிரிலாம் பாஜகவுடைய மாவட்ட தலைவர் சவால்லாம் விட்டுருக்காரு. இத கொஞ்சம் பாருங்களேன்.
வார்த்தை சொல்றேன், அதே பம்மல் சங்கர் நகர் 37வது தெரு, 37 37வது தெரு அம்மணி அம்மன் பள்ளிக்கூடமா, அந்த அதே இடத்துக்கு வர சொல்லுங்க. இவர் நேற்று சட்டவிரோதமாக ஒரு கூட்டம் போட்டார்ல, அது என்ன மீட்டிங் ஸ்பாட்டா? நாங்கள் போய் கேட்டால் கொடுத்துருவாரா? காவல்துறை ஒரு மீட்டிங் ஸ்பாட் இருக்கு, கேட்டாலே கொடுக்க மாட்டாங்க, 1000 பிரச்சனை பண்றாங்க. தலைவர் அண்ணாமலையோட எண்மண் எண் மக்கள் யாத்திரைக்கு 1000 பேச்சு பேசுறாங்க இந்த காவல்துறை. இந்த இடத்துல இந்த அன்பரசை வந்து ஒரு கூட்டம் நடத்தி பீஸ் பீஸ் ஆக்கிடுவார் அவரு. ஆமாங்க, அவர் அப்படிதான் ஆக்குவார். ஏன்னா நான் தைரியம் எங்கேருந்து வருதுன்னு சொன்னா, அவங்க ஸ்டாலின் இருக்காருல்ல, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், அவர் பேரறிவாளன் கூட வச்சிருக்கிறாரு. அவனை போய் கட்டி பிடிச்சார்ல, அவர் ராஜீவ்காந்தியை பீஸ் பீஸ் ஆக்கிட்டாங்க. அப்போ அந்த புத்தி தானே ஒரு இவனுக்கு. ஒரு அமைச்சர் மாதிரியா பேசுறாரு. நான் அமைச்சரா இல்லைன்னா அப்படி பண்ணிவிடுவேன். நாங்கள் அதை தான் நானும் சொல்றேன். நீ அமைச்சராகவே இரு, நாங்கள் வரோம் பிஜேபி. நீ யாரெல்லாம் அந்த மேடையில் உட்காந்து வச்சுட்டா சட்டவிரோதமாக அந்த மேடையில் யாரெல்லாம் உட்காந்தாங்க அவங்களே கூப்பிடு, நாங்களும் வரோம். அங்கே வந்து பேசி பாரு பார்க்கலாம். நீ இங்கே பிஜேபியுடைய மாவட்ட தலைவர் நான், என்ன முதல்ல பீஸ் பீஸ் ஆகு, அப்புறம் அவர் ஆக்குறது இருக்கட்டும். அதுக்கு வழி கிடையாது, வக்கு கிடையாது. இவங்கெல்லாம் ஆட்சியில் இருந்தாலும் எங்கே ஓடுவானுன்னு எங்களுக்கு தெரியும். பிஜேபி அப்படியா? ஆட்சியில் இருந்தாலும் இல்லைனாலும், அதிகாரத்தில் இருந்தாலும் இல்லைன்னா, தேசத்திற்காக வாய்க்கரிசி போட்டு தான் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கோம். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 150 பேர் பலிதானம் கொடுத்துட்டு தான் கட்சியை வளர்த்துருக்குறோம். இவரும் கதை விட்டுன்னு இருக்காரு. ஒரு எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு. தாமோ அன்பரசனை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்பாவுக்கு பிறந்த உண்மையாக இருந்ததுன்னா, தைரியம் இருந்தால் சவால் விடுற அதே சட்டவிரோதமான இடத்துக்கு என்னை கூப்பிட்டோம், நான் வரேன், நேரடியாக வரேன். என்ன முதல்ல பீஸ் பீஸ் ஆகட்டும், ஒண்டி கொண்டி செய்யனாலும் செஞ்சிருவோம். இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து அஞ்ச மாட்டோம். நீ பீஸ் பீஸ் ஆகிறது ஒன்று, இவர் ஒன்று இந்த நாட்டினுடைய சாதாரண குடிமகன் இல்லைங்க, ஒரு பிரதமருங்க. அவர் மூன்றாவது முறை வரதான் போறாரு. அப்ப யார் யாரெல்லாம் என்னென்ன ஆக போறீங்கன்னு பாருங்க.
கரெக்ட். தாமோ அன்பரசன் அவர்கள் பேசினது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப தவறானது, உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப தவறானது. நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் என்ன சாதாரண ஆளா? அவர் என்ன குப்பனா சுப்பனா?
அவர் இந்த நாட்டினுடைய பிரதமர், இந்த உலகத்திலே சக்தி வாய்ந்த மனிதர்கள்ல நம்மளுடைய மோடி அவர்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். அவரை பார்த்து பீஸ் பீஸ் ஆகிடலாம் சொல்றது, அதுவும் அமைச்சரா இருக்காரு, அமைச்சரா இருந்து ஒரு பிரதமர் இப்படிலாம் சொல்றது உண்மையிலே ரொம்ப ரொம்ப தவறானது. கரெக்டா எலெக்ஷன் நேரத்துல ஏன் இது மாதிரிலாம் பேசி மாட்டிக்கிறாங்கன்னு தெரியல. அண்ட் ஆல்சோ இந்த வீடியோனுடைய ஆரம்பத்துல பாஜகவுடைய மாவட்ட தலைவர் பேசினார் பாருங்க, அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. நீங்க மீட்டிங் நடத்தின இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நாங்க பர்மிஷன் கேட்டா நீங்க கொடுப்பீங்களா? நீங்க நடத்தினதே சட்டவிரோதமானதுதான். நாங்க இத மாதிரி ஒரு மீட்டிங் நடத்தினோம், அண்ணாமலையுடைய எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரைக்கு நாங்க பர்மிஷன் கேட்கும் போது 1008 காரணங்கள் சொன்னீங்க, எங்களுக்கு பர்மிஷனே கொடுக்கல, ஆனா நீங்க எப்படி மேடையை போட்டு பேசலாம் அப்படி மாதிரி சொல்லியிருப்பாரு. அவங்க தான் ஆளுங்கட்சியில இருக்காங்க, அவங்க தான் ஆளுங்கட்சியா இருக்காங்க, அவர் அமைச்சரா இருக்காரு. சோ அவங்க நினைச்சா பண்ண முடியும். அண்ட் ஆல்சோ தமிழகத்துல பேனர்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ நீங்க நிறைய இடங்கள்ல பேனரை பார்க்கலாம், திமுக பேனரை பார்க்கலாம், திமுக கூட்டணி கட்சியோட பேனரை பார்க்கலாம். அவங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது அவங்க செய்வாங்க, அதை நம்ம எப்படி கேள்வி கேட்க முடியும்? நீங்களே சொல்லுங்க, எப்படி நம்ம கேள்வி கேட்க முடியும்? இதே விவகாரத்தை குறித்து தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கிட்ட இந்த முன் கிளப்ஸ் எல்லாம் கேள்வி கேட்டிருந்தாங்க. அவரும் அவருடைய பங்குக்கு தரமான சம்பவம் ஒண்ணு செஞ்சு விட்டாரு. இந்த வீரம் படத்துல அஜித் ஒரு டைலாக் ஒண்ணு பேசுவார் இல்லையா, என்னை தாண்டி தொழுடா பாக்கலான்ட்டு, அத மாதிரி ஒரு விஷயத்த பேசியிருப்பாரு. ஃபர்ஸ்ட் அந்த குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க.
வேற என்ன?
சார், பல்லாவரம்ல அமைச்சர் தாமோ அன்பரசன் பேசும்போது திமுகவை ஒழிச்சிருவான்னு மோடி சொல்றாரு, நான் அமைச்சரா மட்டும் இல்லைன்னா அவரை பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன்னு பேசியிருக்காரு.
அதுக்கு நேற்று தான் எங்க மாவட்ட தலைவர் சொன்ன மாதிரி கேள்விப்பட்டேன்.
ஆமா, மாவட்ட தலைவர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
என்ன சொன்னார் அவரு? கண்டனம் தெரிவிக்கல. மாவட்ட தலைவர் வேற ஏதாவது சொல்லியிருக்காரு. ஒரு அப்பா ஆத்தாக்கு பிறந்திருந்தா மாவட்ட தலைவர் மேல கை வைன்னு சொன்னாரா?
நாங்க தலைமை ஒரு அப்பாவுக்கு பிறந்திருந்தா.
அப்படி சொன்னாரா? சரி. அதனால மாவட்ட தலைவரும் தாமு அன்பரசனும் சண்டை போட்டுக்கிறாங்க. இடையில நான் என்னென்ன தாமு அன்பரசனை சமாளிக்கிறதுக்கு எங்க மாவட்ட தலைவர் போதும். அந்த வேதான பத்திரிகையாளர் சந்திப்பதோ காரசாரமா பேசியிருக்காரு. அதனால முதல்ல அன்பரசன் அவர்கள் எங்க மாவட்ட தலைவர் மீது கை வைக்கணும். அதை தாண்டி அப்புறம் நான் இருக்கேன், என் மேல கை வைக்கட்டும். அப்புறம் என்னை தாண்டி மோடி ஐயா இருக்கிறான். ஸோ ரெண்டு படி தாண்டி தானே போகணும். முதல் படி வரும் பொழுது தாண்டு வரான்னு பார்ப்போம். அப்புறம் ரெண்டாவது படி நான் இருக்கேன்ல. அதனால வெத்து வேட்டெல்லாம் பேசாமனே எங்க மாவட்ட தலைவர் நேற்று சவால் விட்டுருக்காரு. அதனால மாவட்ட தலைவருடைய சவாலை ஏத்துக்கிட்டு ஒரு அமைச்சரா இருக்கிறவங்க எங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் மீது கை வைக்கட்டும். அதன் பிறகு நான் பேசுறேன்.
ஃபர்ஸ்ட் மாவட்ட தலைவர், அப்புறமா நானும் மாநில தலைவர், அப்புறமா மோடி கிட்ட போக சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டை தாண்ட சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. அதெல்லாம் கூட இல்லைங்க, ஃபர்ஸ்ட் எங்க மாவட்ட தலைவர் மேல கை வைக்க சொல்லுங்க, அப்புறமா பார்க்கலாம், அவரை தொட்டு அப்புறம் என்கிட்ட வரட்டும், என்னை தொட்டு அப்புறமா மோடி கிட்ட போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஓப்பனாவே சவால் விடுறாருங்க, இவரு சவால் விடுறாரு. ஃபர்ஸ்ட் எங்க மாவட்ட தலைவர் மீது நீங்க கை வைங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. இந்த சவாலை ஏற்று திமுகவினர் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். முன்னாடியே நான் ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், இந்த திமுகவுக்கே ஏழரை நடக்குது போல. ஏன்னா அவங்க சொல்ற எல்லா விஷயத்துலயுமே போய் பிரச்சனையில மாட்டிக்கிறாங்க, சொல்ற விஷயம் எல்லாமே பிரச்சனையா போய் மாறிடுது. இப்பவும் பாருங்க, சாதாரண ஒரு மேடையில அமைச்சர் அவர்கள் பேசுறாரு, அது இப்போ பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அதுவும் இந்த தேர்தல் காலகட்டங்கள்ல இப்படியா சார் பேசுவீங்க?
பாரத பிரதமரை பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன் நான் பேசுவீங்க. இத பாஜக என்ன சும்மாவா விடுவாங்க? கண்டிப்பா விட மாட்டாங்க. என்ஐஏ வரணும், சிஐடி வரணும், சிபிஐ வரணும். இவர் இது மாதிரி பேசியிருக்காருன்னா இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் அஜெண்டா இருக்கும், அதை தீர விசாரிக்கணும் அப்படி மாதிரி சொல்லி இதை ஒரு பெரிய இஷ்யூவா மாத்துவாங்க, பெரிய இஷ்யூவா மாத்துவாங்க. நேஷனல் வைஸ் இதை பத்தி பேச வைப்பாங்க. அப்படி இருக்கும்பொழுது ஏன் சார் இப்படி பேசுனீங்க? இந்த திமுக காரங்க எப்பவுமே ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, தாத்தா காலத்து திமுக, தாத்தா காலத்து திமுகன்னு. பட் அது மாதிரி பேசுறவங்களுக்கு பாஜகவுடைய அரசியல் தெரியாது போல, பாஜக எதை மாதிரியான அரசியல்லாம் பண்ணிருக்காங்கன்னு தெரியாது போல. தயவு செய்து பாஜகவுடைய அரசியல் எப்படிப்பட்ட அரசியல் அப்படிங்கிறத படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக நடிகர் விஷால் அவர்கள் பண்ண சம்பவத்தை பார்க்கலாம். ஏதோ ஒரு படத்தோட ப்ரமோஷனுக்காக விஷால் அவர்கள் வந்திருந்தாரு. அப்போ அங்கிருந்த ஆடியன்ஸ்ல ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்கறேன்னு சொல்லி உங்களுக்கு இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆ அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருந்தாரு. அதுக்கு கொஞ்சம் கூட யோசிக்காத விஷால் அவர்கள் ஐபிஎஸ்னு சொல்லியிருந்தாரு. அந்த பதிலானது பல பேரை ஆச்சரியத்துல ஆழ்த்தியது. பட் எனக்கு பெருசா சர்ப்ரைஸ் ஆலாம் ஒண்ணும் கிடையாது. ஏன் எனக்கு சர்ப்ரைஸ் இல்லைன்றதை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். அதுக்கு முன்னாடி விஷால் அவர்கள் பேசினா அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க தயவு செய்து நீங்களும் பாருங்க.
நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், ரொம்ப ஷார்ட்டான கொஸ்டின், கிளியரா எங்களுக்கு ஆன்சர் கொடுங்க. இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆ?
இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆ சார், என்ன மீனிங் இதுக்கு?
ஐபிஎஸ்ங்க.
வாவ்!
நான் வணங்குற அந்த ஐபிஎஸ்க்கு.
விஷால் அவர்கள் ஐபிஎஸ்னு சொன்னதுக்கு அப்புறமா அதை சமாளிக்கிற வகையில ஒரு சில விஷயம்லாம் பேசியிருப்பாரு. அதுக்கப்புறமா ஒரு சிரிப்பு ஒண்ணு சிரிப்பாரு. அதுலயே தெரிஞ்சிடும் விஷால் அவர்கள் யாரை சொல்றாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். சரி, விஷால் அவர்கள் பேசின இந்த ஒரு விஷயத்துல எதுக்கு எனக்கு ஆச்சரியம் இல்லைங்கிறத நான் சொல்றேன். இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில விஷால் அவர்கள் கிட்ட பொலிட்டிக்கலி ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கு நான் சில ஆப்ஷன்லாம் கொடுக்குறேன்னு சொல்லி சில ஆப்ஷன்ஸும் கொடுத்தாங்க. அந்த ஆப்ஷன்ஸ்ல மோடி அவர்களுடைய பெயர் இல்லை. ஆனா விஷால் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு, மோடி அவர்களுடைய பெயரை சொல்லி மோடி தான் செம்மையா ஆட்சி பண்றாரு அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லியிருந்தாரு. இதை மாதிரி இப்பதான் தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில இருந்து ஸ்லோவா பாஜகவை குறித்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது சப்போர்ட் பண்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்வளவு நாள் பாஜகவிற்கு எதிராக தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ சமீப காலமா பாஜகவிற்கு சப்போர்ட் பண்ற மாதிரி மோடி அவர்களை, அண்ணாமலை அவர்களை சப்போர்ட் பண்ற மாதிரி எல்லாம் இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாமே திமுகவிற்கு பயங்கரமா கடுப்பு ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் ஆல்சோ இந்த கேள்வி நீங்க பார்த்திருப்பீங்க, இபிஎஸ்ஆ ஓபிஎஸ் ஆனிட்டு. இந்த கேள்வியில பாத்தீங்கன்னா எனக்கு பெருசா உடன்பாடு இல்லை. ஏன்னா இபிஎஸ்ஆ ஸ்டாலினா அப்படிங்கிற மாதிரி தான் கேள்வி கேட்டிருக்கணும். ஏன் சுத்தமா சம்மந்தமே இல்லாம இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆன்னு கேட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா ஓபிஎஸ் அவருடைய ரோல் பெருசா இப்போ தமிழக அரசியல் களத்துல இல்லை. இபிஎஸ் அவர்கள் தான் தமிழகத்துடைய எதிர்கட்சி தலைவரா இருக்காரு. அண்ட் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்துடைய முதல்வரா இருக்காரு. இவங்க ரெண்டு பேருடைய பெயரை சொல்லி இவங்களா இல்ல அவங்களா அப்படி மாதிரி கேள்வி கேட்டிருக்கணும். சம்மந்தமே இல்லாம இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆ கேட்டிருக்காரு இல்லையா, அதுல எனக்கு பெருசா உடன்பாடு இல்லை. ஒருவேளை இபிஎஸ்ஆ இல்லைன்னா ஸ்டாலினா அப்படிங்கிற மாதிரி அவர் கேள்வி கேட்டிருந்தாருன்னா நம்முடைய நடிகர் விஷால் அவர்கள் யோசிக்காம சொல்லியிருப்பாரு ஸ்டாலின் தான்னு.
அது ஏன்னு உங்களுக்கே தெரியும். அடுத்ததாக போதைப் பொருள் கடத்தல் மன்னன் மற்றும் முன்னாள் திமுக NRI wing நிர்வாகி ஜாஃபர் சாதிக் இருக்கா இல்லையா, அவருடைய வழக்குல ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. இதை கொஞ்சம் பாருங்க. ஜாஃபர் சாதிக் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு. போதைப் பொருள் கடத்தல் தொடர்பாக கைதாகியுள்ள ஜாஃபர் சாதிக் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு. சட்டவிரோத பண பரிவர்த்தனை செய்ததாக ஜாஃபர் சாதிக் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. அப்படியே இன்னொரு செய்தியும் இருக்கு, அதையும் பாத்துருங்க. ராமநாதபுரத்தில் ரூபாய் 60 லட்சம் மதிப்புள்ள கஞ்சா பறிமுதல். ராமநாதபுரம் அருகே இலங்கைக்கு கடத்த முயன்ற ரூபாய் 60 லட்சம் மதிப்புள்ள கஞ்சா பறிமுதல். SP பட்டினம் கடற்கரை பகுதியில் இறால் பண்ணையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 400 கிலோ முதல் தர கஞ்சா பறிமுதல். 400 கிலோ முதல் தர கஞ்சா பறிமுதல். கடத்த முயன்றோருக்கு சுங்கத்துறை வலை. இந்த ஜாஃபர் சாதிக்குடைய விவகாரம் வந்ததுக்கு அப்புறமா தமிழகத்துல நிறைய இடங்கள்ல தொடர்ந்து இந்த மாதிரியான போதைப் பொருட்களை பிடிக்கிறாங்க. உண்மையிலே இந்த மாதிரி பிடிக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு நாம பாராட்ட தெரிவிச்சே ஆகணும். அப்புறம் லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்த இந்த ஜாஃபர் சாதிக்க NIA, NCB, ED இவங்க சுத்தி வளைச்சிருக்காங்கன்னு. அதே மாதிரி இப்போ இடி பாத்தீங்கன்னா இவன் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அண்ட் ஆல்சோ இந்த ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்படும் போது இவனுடைய பாக்கெட்ல SDPI கட்சி நிர்வாகியினுடைய விசிட்டிங் கார்டு ஒண்ணு இவன் பாக்கெட்ல இருந்திருக்கு. ஸோ SDPIயும் இவங்களுடைய விசாரணை வலயத்துக்குள்ள வருவாங்களா அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்து வந்து பார்க்கலாம். கர்மாடா ஜாஃபர் சாதிக்கு கர்மா, நீ என்ன கொஞ்சம் நெஞ்ச பாவமா செஞ்சிருக்க, அவ்வளோ பெரும் பாவம் செஞ்சிருக்க, நீ எல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணும், அனுபவி. கடைசியாக திமுகவுடைய அரசியலை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு நியூஸ் கடை பாருங்க. கனிமொழியை நேர்காணல் செய்த ஸ்டாலின். தூத்துக்குடி தொகுதியில் மீண்டும் திமுக சார்பில் போட்டியிட மனு கொடுத்துள்ள கனிமொழியிடம் முதல்வர் ஸ்டாலின் நேர்காணல் நடத்தினார். அப்படி இந்த நேர்காணல்ல எது மாதிரியான கேள்விகள் கேட்டிருப்பாங்க? உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சதுன்னா தயவுசெய்து கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்படியே இந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட்டையும் பாருங்களேன். விருப்ப மனு அளித்தவரிடம் திமுக தலைவர் ஸ்டாலின் நேர்காணல். இதுல கையை கட்டிக்கிட்டு ரொம்ப கான்பிடண்டா ஒருத்தர் உட்கார்ந்திருக்காரு தெரியுங்களா? அது யார் தெரியுதா? வேற யாரும் இல்ல, நம்மளுடைய தர்மபுரி திமுக எம்பி திரு செந்தில்குமார் அவர்கள் தான். திரு செந்தில்குமார் அவர்களை இன்டர்வியூ பண்ணும்போது பாருங்க எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு. அதே மாதிரி லாஸ்டா ஒரு போட்டோ ஒன்று பார்த்திருப்போம், அதுல கனிமொழி அவர்கள் இருந்திருப்பாங்க. கனிமொழி அவர்களை இன்டர்வியூ பண்ணும்போது அங்க யாருமே இருக்க மாட்டாங்க, அங்க யாருமே இல்ல, கனிமொழி அவர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. இது என்ன பிரமாதம், திமுக தலைவருக்கான தேர்தல் ஒண்ணு நடந்தது பாத்தீங்களா, அதுல கூட இதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் நடந்தது. அப்புறம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இதே மாதிரி தான் இன்டர்வியூ பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே சும்மா வெளி உலகத்துக்காக தான், வெறும் செட்டப் தான். தூத்துக்குடியில கனிமொழி அவர்களுக்கு எதிராக திமுக இருக்கக்கூடியவர்கள் நான் இந்த தேர்தலை நிக்கிறேன்னு சொல்லி விருப்ப மனு தாக்கல் பண்ண முடியுமா சொல்லுங்க? அது மாதிரி பண்ண முடியுமா? இது எல்லாமே செட்டப் தான் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால எல்லாருமே திமுகவை பங்கமா கலாச்சிட்டு வராங்க.
உங்களுடைய அரசியல் எங்களுக்கு தெரியாதா, காலங்காலமா நீங்க இப்படிதானே மக்களை ஏமாத்திட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த நெட்டிசன்கள் திமுகவை இந்த புகைப்படங்களா போட்டு கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன பண்றது, இதை மாதிரிலாம் பண்ணாதான் தமிழக மக்கள் நம்புறாங்க, நம்பி ஓட்டும் போடுறாங்க. பாத்தீங்களா திமுகல எவ்வளவு ஸ்ட்ரிக்டா நடந்துக்கிறாங்க, அவங்களுடைய தங்கச்சியா இருந்தா கூட இது மாதிரி இன்டர்வியூலாம் வச்சுட்டு தான் அவங்களுக்கு அந்த தொகுதியே கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நினைச்சு இந்த தமிழக மக்கள் ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறதும் சொல்லிட்டு வராங்க. என்னத்த சொல்ல, அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த சந்திக்கிறேன். ஜெயஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.